வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இந்த உலகத்துல பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். பிரபஞ்ச சக்திக்கு அப்படி ஒரு வலிமை இருக்குங்க. இந்த பிரபஞ்சம் நம்மை ஒருபோதும் கைவிடாது அப்படின்னு சொல்றோம். சமீப காலங்களில் இந்த பிரபஞ்சம் குறித்த விஷயங்கள் நிறையாவே பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா ஆன்மீகம் இல்லை, ஆன்மீக சிந்தனைகள் இல்லை, கடவுள் சிந்தனைகள் இல்லை அப்படின்னு சொல்கிற கடவுள் மறுப்பாளர்களிடம் கூட இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிற விஷயத்தின் மீதான அதீத நம்பிக்கை ஒன்று வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் நான் பார்க்கிறேன். பிரபஞ்ச சக்தி உதாரணத்துக்கு எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, ராம்ஜி சார் உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீந்துரும், நீங்கள் என்ன பண்ணுங்க இதை மட்டும் செய்யுங்க அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். இரவு 11:11 இந்த டயத்தில் நீங்கள் அந்த ஒரே ஒரு நிமிடம் 11:06 11:07க்கெல்லாம் ரெடி ஆகிடுங்க. 11:08க்கு தெளிவாயிடுங்க. 11:09க்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருங்க. 11:10 ரெடியாக உட்காந்துக்கோங்க. 11:11 அப்படின்னு வரும்ல, அந்த 11:11 வரும்பொழுது நீங்கள் கண்கள் மூடி பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரார்த்தனை, நான் என்னுடைய கடனை அடைத்து விட்டேன், இந்த பிரபஞ்ச சக்தியானது எனக்குள் வியாபித்து என்னுடைய கடன் சிக்கலிலிருந்து என்னை மீட்டெடுத்து கொடுத்து விட்டது. என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று 6 வருடங்களாக தவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு என் மருமகள் என் வீட்டிற்கு வருவதற்கு தயாராகிவிட்டாள். என் மகனுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கப் போகிறது. கடனை அடைக்கல, திருமணத்துக்கு பெண் இன்னும் கிடைக்கல. ஆனால் அந்த 11:11 அப்படிங்கிற அந்த பிரபஞ்சத்தினுடைய மகாசக்தியானது அப்படியே வியாபித்திருக்கிற தருணமாம் அது. அந்த தருணத்துல நாம செய்கிற பிரார்த்தனைகள் மிகப்பெரிய சக்தியை கொடுத்து அப்படியே ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. பிரபஞ்சத்தின் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு, கடவுள் மேலையும் நமக்கு நம்பிக்கை இருக்கு, வழிபாடு மேலையும் நமக்கு நம்பிக்கை இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம மேலையும் நமக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அப்படி நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய ஏன் பிரபஞ்ச சக்தியையும் சேர்த்து இணைத்து கொள்ளக்கூடாது? கடவுள் வழிபாட்டின் மேல வச்சிருக்கிற சக்தியை, நம்பிக்கையை பிரபஞ்ச சக்தியினுடையும் சேர்த்து கைகோர்த்து ஏன் வழிபடக்கூடாது? ஒரு பேப்பர்லேயே எழுதி வைக்க சொல்றாங்க. நான் என்னுடைய கடனை அடைத்து விட்டேன், நான் ஒருவருக்கு 2,18,555 ரூபாய் தர வேண்டும், அதை நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு எழுதுங்க, அது நடக்கும் அப்படின்றாங்க.
நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அவர் பாருங்க, இந்த மாதிரி ஆகணும்னு நினைச்சாரு, அது நடந்துருச்சு அப்படின்னு சில பேரை நம்ம சொல்லுவோம். அப்படின்னாக்க இதற்கு பெயர் தான் positive energy, positive vibration. Positive vibration அப்படிங்கிற நேர்மறை சிந்தனைகள் யாருக்கு இருக்கோ அவன் ஜெயிக்கிறான். நேர்மறை சிந்தனைகள் யாருக்கு இருக்கோ அவன் மற்றவர்களை எல்லாம் துவம்சம் செய்து ஜெயிக்கிறான். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க அப்ப எந்த சாமியை 1111க்கு நான் வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த சாமியை வேணாலும் உங்க இஷ்டம் வழிபடுங்க. ஆனால் பிரபஞ்ச சக்தியே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முருகனுக்கு போங்க, நீங்க இயேசுவுக்கு போங்க, நீங்க பெருமாளுக்கு போங்க, அதெல்லாம் உங்க இஷ்டம். ஆனால் பிரபஞ்ச சக்தியே வணங்குகிறேன், நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஒரு நிமிடம், அந்த ஒரு நிமிடம் பிரார்த்தனை, அந்த ஒரு நிமிட துளியில நீங்க பேசுகிற பிரபஞ்சத்துடன் உரையாடுகிற அந்த விஷயம் 48 நாட்கள்ல நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் இதை வேண்டிக்கிட்டேன், நடந்துருச்சு அப்படின்னு சத்தியமா நீங்க சொல்லுவீங்க. அதனால பிரபஞ்ச சக்தியுடன் பேச கற்றுக்கொள்ளும். ரெண்டாவது, இங்க பக்கத்துல இருக்கிறவன்ட்டே நம்ம பேச மாட்டேன்றோம். பக்கத்து வீட்டுக்காரன் கூட நாம பேசுறது இல்லை. ஏதோ ஒரு காரணத்தினால ஈகோ, புடலங்கா, புண்ணாக்குன்னு நம்ம மூஞ்சியை திருப்பிட்டு போயிடலாம். பக்கத்து வீட்டுக்காரர்களுடையும் எதிர் வீட்டுக்காரர்களுடையும் டீ கடையில் நாம் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் யாரோ ஒருத்தர் கட்டம் போட்ட சட்டை போட்டுட்டு ஒருத்தர் டீ குடிப்பார். அவங்க கூடயுமே நாம் பேசிக்கிறது இல்லை. அப்படி சார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ட்டுலாம் முன்னாடிலாம் பேசுவோம் தெரியுமா? நீங்கள் அண்ணா நகரா சார்? இல்லை சார், நான் அண்ணா நகர் இல்லை சார், நான் வந்து காந்தி நகர். அப்படிங்களா, எங்கேயோ சாயல் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். பார்த்துருக்கவே மாட்டோம், ஆனால் பார்த்திருப்பதாக ஒரு உள்ளுணர்வு சொல்லும், அதனால பேசுவோம். இல்லை எங்கள் சித்தப்பா பையன் கூட உங்களை மாதிரி தாங்க இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா சார், எங்கள் சித்தப்பா பையன் பேர் மகேஷ். உங்கள் பேர் சார்? என் பேர் ரமேஷ் சார். அப்படியா சார், வணக்கம் சார். எந்த ஊர் சார் சொந்த ஊர்? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பேசிய பிற்பாடு நடக்கக்கூடிய சம்பாஷணைகள் இவ்வளவு இருக்கு. ஆனால் ஒரு டீ கடையில் டீயை குடிச்சிக்கிட்டு செல்போனை நோண்டிக்கிட்டு யாரையுமே மனிதர்களுடைய முகங்களை நாம பார்க்கிறதே இல்லை. மனிதர்கள்கிட்ட ஒரு நிமிடம் நீங்க பேசி பாருங்க, அந்த அந்த முகத்துல, அவர்களுடைய முகத்துல இருக்கிற மலர்ச்சி இருக்குல்ல, அந்த அவங்க முகத்துல ஏற்படுகிற மலர்ச்சியானது உங்கள் மனசுல ஒரு தாமரை பூத்த உணர்வை உங்களுக்கு தருதா இல்லையான்னு பாருங்க. ஒரு பெட்ரோல் பங்க் போறீங்க, ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க அப்படின்னு சொல்றீங்க. அவங்கள்ட்ட பெட்ரோல் போடும்போது என்ன சார் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டு பாருங்க. சாதாரணம் கேட்டாச்சா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டு பாருங்க.
எப்போ சார் டியூட்டி முடியுது? 10:30 மணிக்கு சார். ஐயோ, 10:30 மணி வரைக்கும் நிற்கணுமா சார்? ச்சே கஷ்டம் சார் அப்படின்னு கேட்டு பாருங்களேன். ச்சே, நமக்காக ஒருத்தன் நம்மளுடைய வேலையினுடைய சிரமத்தை ஒருத்தன் உணர்ந்து ஃபீல் பண்ணுறானே, நம்ம கால் வலிக்கும் அப்படின்னு அவன் நினைக்கிறானே, யாரா அவன்? அவனுக்கும் நமக்கும் என்ன உறவு? அவனுக்கும் என்ன நமக்கும் எந்த ஜென்மத்திலேயாவது ஏதாவது உறவு இருக்குமா? இதுதான் இந்த பிரபஞ்சம் நம்ம யோசிக்க வைக்கிற மேஜிக். அதுதான் நம்ம கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு ஏன் சொல்றோம்? கூடி வாழும், கூடி வாழ்றதே கிடையாது. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வீட்டுக்கும் அடுத்த வீட்டுக்கும் இடைவெளி நிறையா இருக்கும். ஒரு வீட்டுக்குலேருந்து ஒரு சமயக்கட்டிலேருந்து பக்கத்து வீட்டுக்கெல்லாம் பேச முடியாது, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடு இருக்கும். யாரோ ஒருத்தங்க அங்கே வாசல்ல விளையாண்டுட்டு இருப்பாங்க, கிட்டி புல்லோ பம்பரமோ விட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அக்கா கலாக்கா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த பசங்கள்கிட்ட போய் அம்மா பக்கத்து வீட்டு அத்தை கூப்பிடுறாங்க அப்படின்னு இப்படி போய் ஒரு வீக்கட்டை அடித்து அப்படி வந்து என்னப்பா அப்படின்னு அங்கேருந்து ஒரு இடம் இருக்கும். பல வீடுகளில் சமையல் கட்டில் அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஒரு செங்கல் பார்வை மட்டும் இருக்கும். அதில் வந்து அண்ணனுக்கு மீன் குழம்பு பிடிக்கும்ல, அதான் வச்சு வந்தாங்கன்னு பரிமாறிக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் அப்படிலாம் தள்ளி தள்ளிலாம் கிடையாது. வீடுகள் அப்படிலாம் பிரம்மாண்டமாலாம் கிடையாது. ஒரு தெருவில் வாசல் பக்கமும் இன்னொரு தெருவில் கொல்லை பக்கமும் அப்படின்ட்டுலாம் வீடு கிடையாது. இன்னைக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடுகள். நம்ம வீட்டு கதவை திறந்தா பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டு கதவுல தான் இடிக்கிற அளவுக்கு இருக்கு. ஆனால் மனிதர்களுடைய மனசு மட்டும் தூரமாக போயிடுச்சு, ரொம்ப ரொம்ப தூரமாக போயிடுச்சு. சார் இங்கே வெங்கட்ராமன்னு சொன்னாங்க சார். அப்படியா? தெரியல சார். ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஸ்ரீராம் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு வச்சுக்குவோம், அங்கே போய் வெங்கட்ராமன்னு இங்கே ஒருத்தர் தெரில சார். சார் இதில் எல்ஐசி இருக்குல்ல சார், அந்த ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாரு சார். அப்படியா? தெரில சார். கொஞ்சம் ஹைட்டாக இருப்பார் சார். சாரி சார். மீசை கூட சின்னதாக வச்சுருப்பார். Sorry sir, no idea. கடைசியில் இவ்வளவு கேட்ட பிற்பாடு அவருடைய ஃபோன் ரீச் ஆகலை சார், அதான் சார் அப்படின்னு அவன் சொல்லுவான் வந்தவன். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே அவங்களுக்கு கூட 2 பசங்க சார், ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து MCA படிக்கிறதா கூட சொல்லியிருக்காப்புல சார். லைன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் லைன் கிடைச்சிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தன்ட்ட கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அவன் வீடு 3Aன்னு வச்சுக்கோங்களேன், 3Bயில் அவன் வீடு இருக்கும். அந்த வெங்கட்ராமன் வீடு, எல்ஐசியில் வேலை பார்க்குறவன் வீடு. பொண்ணு MCAன்னு சொன்னார்ல, அவங்க வீடு. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் 3Aவுக்கு 3Bயில் இருக்கிறது யாரோ ஒரு எக்ஸ், யாரோ ஒரு ஒய்.
ஆனால் பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது இந்த உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவரையாவது, எந்த மூலையில நாம வாழ்ந்துகிட்டு இருந்தாலாவது சேர்த்து வச்சு கவனிச்சு பார்க்குறீங்களா? உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், ரமேஷே ரமேஷே அப்படின்னு யாரோ ஒரு பெண் குரல் கேட்கும். ஒரு அம்மா ஒருத்தங்க பேசுறது கேட்கும். யாருங்க? டேய் ரமேஷே, நான் தான் அம்மா பேசுறேன். ரமேஷ்னு யாரும் இல்லைங்களேம்மா. ஐயோ, நான் தப்பான நம்பர் அடிச்சிட்டேன் போல இருக்குதுங்களே, மன்னிச்சிருக்க தம்பி, பரவாயில்லைங்க, நம்பரை கொஞ்சம் பார்த்து அடிங்கம்மா. சரி தம்பி, தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி அப்படின்வாங்க. ஏன் அப்படி ஒரு ராங் கால்? ஏன் ரமேஷே அப்படின்னது? ஏன் அந்த ஒரு அம்மாவுடைய தாய்மையினுடைய ஒரு குரல் ஏன் ஒலிக்குது நமக்கு? நம்ம மனசு கடந்த ஒரு 10 நாட்களாகவோ ஒரு 25 நாட்களாகவோ நமக்கே தெரியாம நம்ம அம்மாவை பற்றி அந்த தாய்மை அப்படிங்கிற அந்த அன்பு ததும்புகிற கருணை ததும்புகிற விஷயத்தை பற்றி நாம் ஃபீல் பண்ணியிருப்போம். அதனால கண்ணே ரமேஷே அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. ராம்ஜி அப்படிங்கிறவன் அங்கே ரமேஷா மாறுகிற தருணத்தை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? பிரபஞ்ச சக்தியினுடைய விளையாட்டு சார் இது, மாய விளையாட்டு. ஆனால் மாயம் கிடையாது, இதுதான் பிரபஞ்ச சக்தியினுடைய உன்னதம். அதனால அந்த 1111 அப்படிங்கிற அந்த நேரத்தில் தயவு செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஏங்க நைட்டு 11:11க்கு தான் பிரார்த்தனை பண்ணணுமா? நான் அப்போ எனக்கு நைட் டியூட்டியாக இருந்தால் ஒரு நிமிஷம் தானே சார். அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களோ அந்த ஒரு நிமிஷம் அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணுங்க. இல்லை சார், நான் அப்போ தான் ட்ரெயின், கடைசி ட்ரெயின் 10:55, அந்த ட்ரெயினை பிடிச்சாதான் நான் செங்கல்பட்டுக்கு நான் வர முடியும். பரவாயில்ல, ட்ரெயினில் உட்காந்து பிரார்த்தனை செய்யும். சார் 10 மணிக்கெல்லாம் 8 மணிக்கெல்லாம் தூங்குறாள் சார் நான். பரவாயில்ல, அடுத்த நாள் காலையில் 11:11 வருது இல்லை? ஏன் 11:11 தான் வரணுமா? 11:12 வந்தால் வேண்டக்கூடாதா? எப்போ வேணாலும் வேண்டுங்க. ஆனால் பிரபஞ்சத்துடன் உரையாடுங்கள். பிரபஞ்சத்துடன் நீங்கள் பேச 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 உங்களுக்குள்ளார இருக்கிற கசடுகள் காணாமல் போயிடும், உங்களுக்குள்ளார இருக்கிற கவலைகள் காணாமல் போயிடும், உங்களுக்குள்ளாரையே ஒரு தெளிவு, நீங்களே எதிர்பார்க்காத ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு தான் தெளிவு குருமேனி வேண்டல், தெளிவு குருமேனி காணல், தெளிவு குருமேனி செப்பல். தெளிவு தாங்க. ஒருத்தன் தெளிவாக இருந்துட்டான்னு வைங்களேன், அவன் உண்மையாக இருப்பான், அவன் நேர்மையாக இருப்பான், அவன் அடுத்தவனுக்கு துரோகம் பண்ண மாட்டான். தெளிவாக இருக்கிறவன். புத்திசாலியாக இருக்கிறது வேற, தெளிவாக இருக்கிறது வேற. நம்ம புத்திசாலித்தனத்தையும் தெளிவான விஷயத்தையும் போட்டு குழப்பிட்டே இருக்கணும். இது ரொம்ப தெளிவானவருங்க அப்படின்னாக்க காரியத்தில் தெளிவாக கரெக்டாக செயல்படுத்துகிறவர்னு அர்த்தம். ஒரு வீட்டை கரெக்டாக தெளிவாக ஒரு மனைவிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும், குழந்தைகளுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து வைத்திருப்பவர்னு அர்த்தம். புத்திசாலி வேற. புத்திசாலிகள் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பக்கா பிளானடா இருப்பாங்க.
புத்திசாலிகள்கிட்ட இருக்கிற பெரிய குறையான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பிளானிங்காக இருப்பாங்க. எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் செய்வாங்க. நான் தான் சொன்னேன்ல 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி, நின்னா என்ன, ட்ரெயினை நேரம் பிடிச்சிருக்கலாம், கத்துவான் அவன். அவனுடைய புத்திசாலித்தனத்தை டயத்தில் காப்பான். அவனுடைய புத்திசாலித்தனத்தை வேலைக்கு நான் கரெக்டாக 10 மணிக்கு வந்துடணும். 10 மணிக்கு அவன் கரெக்டாக வேலைக்கு வர்றது முக்கியம் இல்லை, வேலை அதான் மேட்ரு. அது என்ன கொடுக்கும்? தெளிவு கொடுக்கும். அதனால் நமக்குள் ஒரு உள்ளொளி ஏற்பட வேண்டுமெனில் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியை, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒளியை நாம் உணர்ந்து தெளிந்து புரிந்து அறிந்து வாழ்ந்தால் எல்லா நாளும் நமக்கு நல்ல நாள் தான். எல்லா கடன் முதலான சிக்கல்களிலிருந்தும் நாம் மீண்டு விடலாம். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான். எம்ஜிஆர் மட்டுமா பாடணும்? நாம கூட பாடணும். நமஸ்காரம்.